ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நாளை என்ன நடக்குமோ என்று பயந்து கொண்டே இருக்காதே. உனக்கு துணையாக இந்த Sivan இருக்கும் பொழுது உனக்கு ஒரு தீங்கும் நேரிட நான் விட்டு விடுவேனா? என்ன நடக்குமோ என்னும் அச்சத்தில் வாழ்வதை விட என் அப்பன் Sivan துணை இருக்க எனக்கேன் பயம் என துணிவோடு வாழ கற்றுக்கொள். பிள்ளையே, எந்த சூழ்நிலையிலும் நீ இருந்தாலும், எப்படிப்பட்ட இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில் நீ இருந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். பயப்படாதே என்று நான் உனக்கு சத்திய வாக்குறுதி தருகின்றேன். ஆபத்து காலத்தில் எங்கிருந்து நீ என்னை அழைத்தாலும் அடுத்த நொடியே ஓடி வந்து உதவி செய்வேன். கலங்காமல் தைரியமாயிரு. நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நான் அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே என்று நேர்மையாக வாழ்ந்திடு. ஆயிரம் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்தாலும் என்னை நம்பி வணங்கியவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீ நம்பவில்லை என்றாலும் இதுதான் உண்மை. என்னை நம்பு, என் நாமத்தையே உச்சரித்து வா. சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்து கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். என்னை தட்டி கொடுக்க யாருமில்லை, தோள் கொடுத்து உதவி செய்ய ஒருவருமில்லை என்று உன் முயற்சியை தட்டி கழித்து விடாதே. முயற்சித்து கொண்டே இரு, வெற்றி உன் வசப்படும். பொறுமையாயிருக்க கற்றுக்கொள். தாமதங்களானாலும் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை நான் செய்திடுவேன். நிச்சயமாக ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் உன்னுடனே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கே புரியாமல் இருக்கிறது. என்னதான் நடக்கிறது என்று நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே எல்லாமே முடிந்துவிட்டது. இப்போது கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு பிரச்சனைகள் உன்னை திணறடித்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்று புரியாமல் திணறிக் கொண்டு இருக்கிறாய். இருப்பதா இறப்பதா என்ற மனநிலையில்தான் இப்பொழுது நீ தவித்து கொண்டு இருக்கிறாய்.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீ எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உன் பிரச்சனைகளையும் அதற்கான முடிவெடுக்கும் பொறுப்பினையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன். உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாக விடும். பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏனெனில் இது கலிகாலம். இதற்கெல்லாம் நீ வருந்தாதே. யார் யார் எப்படி என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ அமைதியாயிரு. கூடிய விரைவில் நீ விரும்பியதை அடைவாய். என் தங்கமே, உன் சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்து கொள். வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை அடைவாய். எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை நீ சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்கலாம். முடியாத பிரச்சனைகளையும் முடித்துவிடலாம். தெளிவான எண்ணங்களே உயர்வான எண்ணங்களை உருவாக்கும். ஒரு நல்ல விஷயத்திற்காக நீ தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். புயல் மழை போல், அடைமழை போல் உன் வாழ்க்கையில் துயரங்கள் வந்தாலும் கலங்காதிரு. எனக்கு துணையாக என் அப்பா இருக்கிறார் என்ற தைரியத்தோடு இரு. உன் வாழ்வில் துயரங்கள் என்றுமே வராது. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட்டால் உடனே சோர்ந்து விடுகிறாய். குழந்தையே, பிரச்சனை என்பது உன் வாழ்க்கை பயணத்தில் வரும் ஓர் வளைவான இடம். அவ்வளவுதான். அந்த வளைவை நீ கடந்து சென்று விட்டால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கும். மலர் பாதையை நீ கண்டறிந்து விடுவாய். மனதளவில் உடைந்திருக்கும் உனக்கும் ஒரு மருந்தாக, உறவாக, உயிராக நானே இருப்பேன். ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் முன்னிலைதான் முடிவான ஒன்று என்று நினைத்து விடாதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அமைதியாயிரு. எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகிறேன். இன்று உன் பிரார்த்தனைக்கான பதில் கிடைக்கப் போகிறது. இத்தனை காலமாக நீ எதற்காக ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ அது இப்போது முடிவிற்கு வரப்போகிறது. உனக்கான வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் குறித்து வைத்திருக்கின்றேன். நீயே அதை மறந்தாலும் நான் மறக்கவே மாட்டேன். தகுந்த காலத்தில் நடத்தி தருவேன். அந்த காலமும் இப்போது ஆரம்பித்து விட்டது. சற்று காலம் பொறுமையாயிரு. நான் எங்கும் நிறைந்தவன், எல்லாவற்றிலும் நிறைந்தவன். நீ காண்கின்ற, ரசிக்கின்ற, ருசிக்கின்ற, அனுபவிக்கின்ற எல்லாவற்றிலும் நான் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன்.
என்னை எல்லாவற்றிலும் அனுபவி, எப்போதும் அனுபவி, எல்லா விதத்திலும் அனுபவி. யாரை நம்பி நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் ஒதுக்கப் போவதும் இல்லை. மனதை குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து இந்த நிலைமையை கடந்து வா. உனக்கு நான் அல்லவா பலம் தருகின்றேன். உன்னால் முடியும். உன்னால் இந்த நிலைமையை மாற்ற முடியும். ஏன் இந்த உலகையே மாற்ற முடியும். உனது எல்லா தேவைகளும் என் பொறுப்பு. நீ ஆனந்தமாக இருப்பாய். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் தருகிறேன். நான் தருவது ஒவ்வொரு முறையும் மாறுபடும். ஆனால் நிச்சயமாக உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே இப்போது வரை தந்திருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் தாங்குகின்றேன். நீ உன் கடமையை பயமில்லாமல் செய், அது போதும். இப்போதே இந்த நொடியே எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுவிடு. நான் தரும் சமாதானத்தையும் நிம்மதியையும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் மன நிறைவாக பெற்றுக்கொள். இன்று என் பரிபூரண ஆசிகளை பெற்றுவிட்டாய். நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியும் எப்போதும் இன்பமாய் இருப்பாய். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஜெயமாய் முடியும். எப்போது நீ என்னை சரணடைந்தாயோ அப்போதே உன்னை என் பாதுகாப்பில் நான் எடுத்துக்கொண்டேன். இனி உன் வாழ்க்கை என் பொறுப்பு. இனி எதை நினைத்தும் எந்த விஷயங்களை நினைத்தும் நீ கவலைப்பட தேவையில்லை. இன்றோடு உன் சோதனை காலங்கள் முடிந்தது. உன் கர்ம வினைகள் கழிந்தது. இனி வரப்போகும் ஒவ்வொரு நாளும் உனக்கான இன்ப காலங்கள். நீ மகிழ்ந்து அனுபவிக்க மகிழ்ச்சியோடு காத்திரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.